பாஜகவின் தேசிய செயலாளராக பீகாரைச் சேர்ந்த நிதின் நபின் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது இப்போ அந்த கட்சிக்குள்ள ஒரு பெரிய பேசு பொருளாகி இருக்கிறது. மிகவும் சிறு வயதான இருக்கக்கூடியவர். இப்போ அந்த பொறுப்பு வகித்தவர்களேயே அவர் தான் மிகவும் சிறு வயதாக இருப்பார்னு நினைக்கிறேன். 45 வயசு தான் ஆகுது. பீகாரில் அவருக்குன்னு ஒரு பெரிய போர்ட்ஃபோலியோவாக இருக்கு. அவங்க அப்பாவுக்குமே ஒரு பாரம்பரியமிக்க பின்னணியிலிருந்து வந்தவர். அந்த கட்சியை கட்டமைத்தவர்களில் அவங்க அப்பாவு பெயர்களுமே சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி அவருக்கு இப்போ அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஜேபி நட்டா அவர்களின் பதவிக்காலம் முடிய இருக்கிறது. ஏற்கனவே ஒரு முடிஞ்சிருச்சு, ஆனாலும் எக்ஸ்டென்ஷன்ல தான் அவர் வச்சிருந்தாங்க. இப்போ யார் வரப்போறான்னு பல ஊகங்கள் அடிபட்டது, பலருடைய பெயர்களுமே வந்து சொல்லப்பட்டது. ஆனால் எல்லாவற்றையுமே மீடியாவுக்கு சும்மா கசிகிற மாதிரி கசிய விட்டுட்டு பாஜக எப்பொழுதும் போல ரகசியமாகவே அந்த செய்தியை வைத்திருந்து இப்போ வெளியில விட்டுருக்காங்க. யார் இந்த நிதின் நபின்? இவருடைய செயல்பாடு எவ்வாறு இருக்க போகிறது?
நிதின் நபினுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சியா இருக்கக்கூடிய, ஜனநாயக ரீதியாக உள்ள மிகப்பெரிய கட்சியா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய அகில இந்திய தலைவர் என்கின்ற மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்திருக்கிறார். நம்முடைய பாராட்டுதல்கள். நீங்க சொன்னது போல ரகசியமாக என்று சொன்னீர்கள். அதை இன்னொரு ஆங்கில நான் பார்க்கிறேன். அதாவது ஊடகங்களால் கணிக்க முடியாத அளவுக்கு கட்டுக்கோப்பான அமைப்பாக இயக்கமா இருக்கக்கூடிய கட்சி பாஜக. இப்ப அமைச்சர் போர்ட்போலியோ பத்தி பல இது வரும், ஊடகம் ஒரு ஹேஷங்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்கலாம், அப்படி எதுவுமே நடக்காது, வேற மாதிரி மாறி இருக்கும்.
ஆமா,
உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யார் என்பது யோகி வருவதற்கு முன்பால எத்தனை பேர் வந்தது, யோகி பேர் யாருமே சொல்லவே இல்லை. கடைசியில் பார்த்தா யோகியை வந்து முதலமைச்சரா அறிவிச்சாங்க. அப்ப இந்த ஊடகங்கள் உள்ளே ஊடுருவ முடியாத ஒரு கோட்டையாக பாஜக இருக்கிறது.
கோட்டை,
அது ஒரு நல்ல பிளஸ் பாயிண்டா நான் பாக்குறேன். நீ எதுவுமே வந்து மேனிபுலேட் பண்ண முடியாது.
ஸ்லீப்பர் செல் இல்லாத கோட்டையை உருவாக்கியிருக்காங்க.
அதாவது இந்த நரசிம்மராவ் முதலமைச்சர் பிரதம மந்திரியாக இருந்த போது இங்க உள்ள சில பத்திரிகையாளர்கள் தான் வந்து அவங்க தான் லாபி பண்ணுவாங்க, அவங்க தான் யார் மினிஸ்டர் ஆகணும் என்று சொல்லி அதை பற்றி பிற பெரிய விஷயங்கள்லாம் ஏற்கனவே நடந்திருக்கிறது. இவங்க தான் டிசைடே பண்ணுவாங்க. இவங்ககிட்ட காசு கொடுத்தாச்சுன்னு இவங்க லாபி கிரியேட் பண்ணி அவங்க தான் வந்து மினிஸ்டரே வருவாங்க. அதெல்லாம் நடக்காது. அது வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் பாஜகவிற்கு, ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பு. இது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, கருணாநிதிக்கு பிறகு யார் வந்து முதலமைச்சராக வருவார் என்கின்ற சந்தேகம் இருக்காது திமுக கட்சியிலோ தமிழ்நாட்டிலோ இருந்ததா? யாருக்குமே இல்லை. ஸ்டாலின் தான்.
இன்னைக்கு ரகுபதி அவர்களுமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, நாங்கள் உதயநிதி அவர்களையே தலைவராக ஏற்றுக்கொண்டு விட்டோம், அவர் தான் அடுத்தது அப்படின்னு.
ஆமா ஆமா. அதாவது மீண்டும் ஸ்டாலின் வந்து திமுக ஆட்சி அமைக்குமா என்பது தெரியல.
அமைக்கிறது என்றே வைத்துக் கொள்வோம். அப்படி இருந்தால் யார் சிஎம்?
உதயநிதின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு.
உதயநிதி தான். என்ன கதையா இருக்கே, உதயநிதி தான், உதயநிதி தான், சந்தேகமே வேண்டாம்.
கதையா இருக்கு. அவரு தான்.
உதயநிதிக்கு பிறகு வந்து ஒரு 5 வருஷம் 5 டேர்ம் ஆள்றான்னு வச்சுக்கலாம், 5 டேர்ம் 10 டேர்ம் ஆள்றான்னு வச்சுக்கலாம், தீர்காயுசு திமுகவும் இருக்கிறது.
ம் 15 50ன்னா அவரும் கிட்டத்தட்ட அவங்க தாத்தா வயசு வரைக்கும் வந்துருவார்.
தாத்தா வயசு வரைக்கும் இருக்காரு வச்சுக்கலாம், சும்மா ஒரு கற்பனை தானே.
ம்
அதன் பிறகு யார் திமுக கட்சி தலைவராகவோ சிஎம் ஆகவோ யார் வருவாங்க?
அவங்க கண்டிப்பாக இன்பநிதி
இன்பநிதி தான், வேறு பேச்சே கிடையாது. இன்பநிதிக்கு பிறகு அவருக்கு பெறக்கூடிய குழந்தை தான். இதுதான் திமுக மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள கட்சி மட்டும் இல்ல, அகில இந்திய அளவில் உள்ள எல்லா பெரும்பாலான கட்சிகள், மற்ற மாநில கட்சிகள் எல்லாத்தையும் டைனஸ்டி பாலிடிக்ஸ், வாரிசு அரசியல் தான். அந்த வாரிசை தாண்டி யார் வேண்டுமானாலும் கட்சியினுடைய எந்த பொறுப்புக்கும், அது எம்எல்ஏ, எம்பி இல்ல கவுன்சிலர் இருந்து ஆரம்பித்து கட்சி தலைமை பொறுப்பு வரைக்கும் திறமை உள்ளவர்கள், தகுதி உள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் எந்த இடத்துக்கும் வர முடியும் என்கின்ற அந்த ஒரு வாய்ப்புள்ள ஒரே கட்சி பாஜக என்பதை இதன் மூலம் பாஜக மீண்டும் மீண்டும் நிரூபித்திருக்கிறது. இதான் முதல்ல நான் பார்க்கக்கூடியது. இரண்டாவது பாருங்க, 45 வயசு, அதுக்குள்ள 5 முறை தொடர்ந்து ஜெயிச்சிருக்கார்.
எம்எல்ஏவா இருந்திருக்காரு.
5 முறை ஜெயிச்சு தொடர்ந்து, ஆமா தொடர்ந்து அஞ்சு முறை ஜெயிச்சிருக்கார்.
பீகார்ல கேபினெட் மினிஸ்டரா இருந்திருக்காரு.
அப்ப எந்த அளவுக்கு களப்பணி பண்ணியிருப்பார் பாருங்க. தொடர்ந்து நான் ஸ்டாப்பா ஜெயிக்கிறாருன்னா இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் கேரியர். இதுல பாருங்க, இவரை போல இவரை ஒத்த 45 வயசு 50 வயசு தலைவர்கள் எத்தனை பேர் பாஜக இருக்காங்க. இப்ப இவர் நமக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார். கட்சிக்குள்ளார தெரிஞ்சிருக்கும், வெளி நமக்கு தெரியாது. நம்ம வெளியில இருந்து பாக்குறோம், நமக்கு தெரியாது. இப்ப சொன்னப்பதான் தெரியுது. ஆனா கட்சிக்குள்ளார உள்ள அமைப்புக்குள்ளார இருக்கவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இத்தனை ஆண்டுகள் இந்த 5 முறை ஜெயிச்சாரு நமக்கு இப்பதான் தெரியுது. கட்சிக்குள்ளார இருக்கவங்களுக்கு தெரியும். அப்ப இப்படி சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பட்டாளங்கள் ஏகப்பட்ட பேர் பாஜகவில் இருக்கிறார்கள். நமக்கு தெரிஞ்சது வெளியில இப்ப தெரிஞ்சதை வச்சு பார்த்தோம்னா, இவர் இதே போல பட்னவிஸ், யோகி, ரேகா குப்தா, டெல்லி, பெரிய பட்டியலே வருது.
டெல்லியில
அப்போ ஒரு 40 வயசு, 45 வயசு, 50 வயசுல பாத்தீங்கன்னா இளைஞர்கள், நல்ல தகுதி வாய்ந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து இப்ப பெங்களூர்ல அவர் தேஜஸ்வி சூர்யா, தேஜஸ்வி சூர்யா, தேஜஸ்வி சூர்யா, இப்படி பெரிய கூட்டமே வருது.
அப்படிதான். தேஜஸ் சூர்யா யாதவ் வந்துட்டேன்.
அப்ப ஒரு பெரிய இளைஞர்கள் அடுத்த கட்ட தலைவர்களை தயார் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக பாஜக கண் முன்னால் எல்லாருக்கும் தெரிகிறது. அப்ப there is no leadership crisis. இது ரெண்டாவது. மூணாவது பாருங்க, இப்படிப்பட்ட தொடர்ந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர், ஃபீல்ட்ல இருந்து ஜெயிச்சு காட்டினவர், அப்படிப்பட்ட ஒரு தலைவராக வந்திருக்கிறார். அதனால நிச்சயமாக நிறைய விஷயங்களை சாதிப்பார் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அவருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு கிரிட்டிக்ஸ் எப்பயுமே வந்து எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் கிரிட்டிக்ஸ் சில பேர் இருப்பாங்க, அதாவது இதை பற்றி குற்றம் குறை சொல்லக்கூடியவர்கள். அந்த மாதிரி குறை சொல்லக்கூடியவர்கள் சொன்ன ஒரு கருத்து இருக்கு. அந்த கருத்தையும் நான் சொல்றேன், ஏன்னா எல்லாத்தையும் நம்ம சொல்லணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மோடி அமித்ஷாவுடைய கைப்பாவையாக தான் அவங்க இருப்பாங்க, அதனால லோ ப்ரொஃபைலில் ஒருத்தரை கொண்டு வந்து இப்படி அகில பாரத தலைவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க என்று ஒரு அந்த விமர்சனம் பண்ணக்கூடிய சில பேருடைய கருத்து வந்திருக்கிறது.
விமர்சனம் உண்டு.
ஆனால் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். இவர் இப்படி பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து அப்படி இருக்கிறார் என்பதை நம்முடைய காலம் பதில் சொல்லும் என்று நம்ம காத்திருப்போம்.
ஆனா அவருக்கு இது ஒரு ஒரு கஷ்டமான காலமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப பதவியேற்ற இன்னும் சில மாதங்களிலேயே தமிழகத்துல தேர்தல் வர இருக்கிறது, வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல் வர இருக்கிறது, கேரளத்துல தேர்தல் வருது, அஸ்ஸாம்ல தேர்தல் வருது, புதுச்சேரியில தேர்தல் வருது. கிட்டத்தட்ட 5 மாநில தேர்தல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ப்ரெஷருக்குமே அவர் வந்து தள்ளப்பட்டிருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நிச்சயமாக தள்ளப்பட்டிருப்பார், நல்ல வெற்றியை செய்து காட்டுவான்னு நம்புவோம். ஏன்னா இளைஞர், அந்த இளமை மிடுக்கு அதை அவர் முகத்தை பார்த்தாவே தெரிகிறது. நிச்சயமாக பாஜகவுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை தரக்கூடிய ஒரு செயல்பாடுகளை செய்வார் என்று நம்புகிறோம். அவருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்கள்.